Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து மகளிர் உரிமை தொகை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதந்தோறும் பதினஞ்சாம் தேதி ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் இரண்டாம் கட்டமாக சிலர் விண்ணப்பித்த நிலையில் அவற்றில் தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை தேர்வு செய்து உரிமைத் தொகை வழங்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஒரு வார காலமாக வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிப்பது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இன்று திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய கிழமைகளில் சிறப்பு முகாம்கள் நடைபெறுவதாக செய்தி ஒன்று பரவி வருகிறது. அதாவது பெண்கள் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக விண்ணப்பங்கள் பெறப்படுவதுடன் அந்த விண்ணப்பங்கள் முழுமையாக ஏற்கப்படும் என ஒரு போஸ்டருடன் அந்த செய்தி வைரலாகிறது. இதனை நம்பி பெண்களும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று குவிந்தனர். குறிப்பாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதிகமான அளவில் பெண்கள் குவிந்தனர். இதன் காரணமாக தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது மகளிர் உரிமை தொகை தொடர்பாக வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் வைரலாகும் போஸ்டரை யாரும் நம்ப வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.